வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே முன்னூற்றி எண்பத்தி எட்டாவது புகழாகும். அலைவாய் இறைவனுடைய பண்ணாகும். தான தனதன தனதன தான தனதன தனதன தான தனதன தனதன தனதான. மாதம் ஒருவளர் பிறையென தாய்நல் கருவினில் உயிர் எழ வாச புவியினில் முகமல குடுலாவி வால வடிவெழ பெரியவர் கூறும் அறிவது கெடவொரு மாதல் உடல் மிக தழுவி மெய் உறவாடி பூதலமிகழும் ஒரு வினை பாவமுடன் முதல் பழவினை போதும் எனவர கனமுரு வினை பாவி போகும் அறிவது மறையனின் ஞான அடிமலர் தொழுமுழு போகும் அணுகனல் தவருள் அருள்வாயே. போகும் அறிவது மறையனின் ஞான அடிமலர் தொழுமுழு போகம் அணுகனல் தவருள் அருள்வாயே. கீதை மொழியது விசயனின் நோடருளிதுரியனின் படை கேளோடழிவுற அருளுவர் மருகோனே. கீழ்வீழுவர் தொழு மடியவர் ரோடு சிவகணம் மகிழ்வுற கேளும் முதல் மொழி சுலபல குருநாதா. காதல் சுரசிறை விடுபட போரில் அசுரனின் இனமற காரணம் அமைய அயில்கரம் உளதீரா கானில் புறமகளொடு சுரர் ஆனை மணமது செய்ய எழில் காமமுடன் அலை தொழும் நகர் பெருமாளே. கானில் புறமகளொடு சுரர் ஆனை மணமது செய்ய எழில் காமமுடன் அலை தொழும் நகர் பெருமாளே. முருகா வேண்டும் அடியவர்க்கு வேண்டிய வண்ணம் என்றும் அருளதை தந்திடு முருகா.